New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாத நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற படம் சுமோ.
சுமோ. ம்.
என்ன டாட்டா சுமோவா?
ஆ, அதுவே எல்லாரும் நினைப்பாங்க. அந்த சுமோ இல்ல. ஜப்பான்ல வந்து
ஆனால் அந்த ஜப்பான்லேருந்து அந்த உருட்டிட்டு வந்த அந்த சுமோவோட ஒரு டாட்டா சுமோவை நிறுத்தி சுற்றி சுற்றி பார்த்துருந்தா கூட ரசிக்கிற மாதிரி இருந்திருக்கும்.
<laughs> ஆ.
அந்த விளையாட்டு, அந்த வீர விளையாட்டையும் ஒன்றும் உருப்படியாக காமிக்கல.
ஆமா.
நீங்கள் நினைக்கலாம், என்னடா அண்ணா இந்த படத்தையும் ஓரளவு பாசிட்டிவாக சொல்லி அப்புறம் ஒரு ஒரு நெகட்டிவ் தானே.
ம். ஆமா. நீங்க ஒரு சுமாரான மொக்க படத்த கூட கொஞ்சம் ஒரு விஷயம் நல்லது சொல்லுவீங்க. எடுத்த உடனே இப்போ நெகட்டிவா சொல்றீங்களே.
எனக்கு என்னென்னா, அந்த சிவா மேலே வந்து உண்மையாகவே நல்ல மனுஷங்க, உதவுறதுல உள்ளத்துலலாம். ஆனால் அதனால இந்த ஒரு நல்ல கதையில் உட்காரவே மாட்டேங்கிறார். தமிழ் படம் சென்னை இருபத்தெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக அவருக்கு உட்காரவே மாட்டேங்குது படம்.
அது காரணம் இல்ல அதுக்கா ஆமாமா. இல்ல அது காரணம் என்னன்னா, இவர் கதை கேட்குற லட்சணம் அந்த மாரி இருக்கு.
இந்த உதயநிதி ஒய்ஃப் எடுத்தாங்களா, அது கூட ஓரளவு நல்லா இருந்தது அந்த படம்.
ம்.
இதே பிரியா ஆனந்தும் சிவாவும் நடித்த படம் தான்.
ஆமாமா. ம்.
ஆனால் இந்த படம்லாம் இது வேல்ஸுக்கிட்ட போய் கதை சொன்ன டேரக்டர் ஹோசிமின்.
ம்.
ஹோசிமின் சங்கரோட அசிஸ்டண்ட்டு. அப்போ நிறைய படம் பண்ணார், ரெண்டு மூணு படம்.
ம்.
இப்போ திரும்பி வந்திருக்கிறாரு. ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா ஒரு ஒரே அதாவது இந்த கதையை எப்படி ஓகே பண்ணியிருப்பாங்க.
ம். இல்ல, இல்ல. இவரு சங்கரோட அசிஸ்டன்டான்றதே நமக்கு டவுட்டா இருக்குது.
நமக்கு தெரியும், நம்ம காலத்து ஆள் இவர், ரொம்ப நாளாக இருந்தார் சங்கர்கிட்ட.
ஓ! சரி, சரி. ஓ! உங்க காலத்து ஆளா? <laughs>
ஏ பத்தியா, அதாவது படம் நல்ல கதைங்க, அழகாக ஒரு கான்செப்ட்.
ம்.
ஜப்பான்லேருந்து திமிங்கலம் மாதிரி உருவத்தோட ஒரு சுமோ வீரன் வந்து கரை ஒதுங்குறோம் நம்ம கேளம்பாக்கம் ஏரியாவில்.
ம். ஓ! அது வந்து திமிங்கலம் மாரி.
அங்கே வந்து ஆமாம், அவ்வளோ பெரிய உடம்போட பெரிய உடம்போட சுமோ வீரர்கள் பெருசாக தானே இருப்பாங்க.
ஆ. ஆமாமா.
அவங்க சிம் திமிங்கலம் கருப்பாக இருக்கும், ஒரு சிவப்பா.
இல்ல, இல்ல. எல்லாம் செத்து தான் கதை வருவாங்க. இவரு உயிரோடவே கதை கதை
அதான் அங்கே ஒதுங்கினோடனே நம்ம ஆள் வந்து சில சமயத்தில் குத்து உயரம் குல உயரமாக வந்து திமிங்கலம் ஒதுங்கும்ல, கப்பலில் கப்பலில் அடிபட்டு அந்த மாதிரி வந்து ஒதுங்குறாப்புல.
ஓ! சரி, சரி. ஆ சரி அந்த மாரி. ம். ம்.
ஏன் மூஞ்சில் போய் கை வைக்கிறாரு நம்ம ஆள்.
ம்.
யார்? சிவா.
சிவா.
அவர் அங்கே யாருன்னா இந்த இதெல்லாம் இருக்குல்ல, சர்ஃபிங் சர்ஃபிங் இந்த காலில் பனிச்சறுக்கு மாதிரி கடல் சறுக்கு, அதில் வந்து கை தேர்ந்தவர்.
ஆ சரி. ஆமாமாமா. கடல் சறுக்கு. ஓகே.
அங்கே விடிவி கணேஷ் ஒரு இந்த சர்ஃபிங் கிளப் வச்சுருக்கிறாரு.
ம். இன்சூரன்ஸ் கிளப் வச்சிருக்காரு. ஆ.
அந்த கிளப்பில் ஒரு ஒரு மெயின் அசிஸ்டண்ட்டு.
ம்.
இவர் வந்து ஓடி வந்து பார்த்தோன்னே இவர் விழுந்து கிடக்கிறத பார்த்து எல்லாரையும் கூப்பிட்றாரு, ஓடுவாங்க ஓடுவாங்க, இந்த மாதிரி மூச்சு இருக்குது என்னன்னு பாருங்கன்னு இவரை தூக்கணுன்னே அப்படியே அவர் விரலை பிடிக்கிறார், சுண்டு விரலை. ஒரு குழந்தை தாயோட விரலை பிடிக்கிற பிடிக்கும்ல அந்த மாதிரி.
ம். அங்க ஸ்டார்ட் ஆகுது புடிக்கிறது. ஆ.
அப்போ ஒரு மொழியும் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் இருக்காப்புல. அவங்களுக்கு ஒரு பே அவருக்கு ஒரு பேரை வச்சு இவங்க எல்லாம் அவர் வந்து அவர் வந்ததுலேருந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகுது அந்த டீமுக்கு.
அவர் பேர் கணேசா வைக்கிறாங்களா?
கணேஷ்னு வைக்கிறாங்க.
ஆ, ஆ கணேஷ்.
படத்தில் கணேசாவை வேடமும் போடுறாரு பிள்ளையார் சுத்தப்பா.
ஆமா. ஆமாமா.
இதை கேட்டு தான் நம்ம கணேஷ் யாரு, ஐசரி கணேஷ் டக்குன்னு கதையை ஓகே பண்ணியிருப்பார் போல் இருக்கு.
ம். <laughs> அ.
சில இடத்துல வந்து பேக் பேக் டிராப்ல பார்த்தீங்கன்னா, அவரு சீஃப் சீஃப் கெஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க.
போட்டு ஆமாம் சீஃப் கெஸ்ட்டு.
ஆமாமா. ஆ.
அப்புறம் இட்லி போட்டிக்கெல்லாம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தை இழுத்துருந்தாங்க.
ஆமாமா. இது.
யோ எவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம், இட்லி போட்டிக்கெல்லாம் இழுத்து வச்சிருக்கீங்களேன்னு இதெல்லாம் சொல்லி தான் அவரை மரல வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஹோசிமின்.
<laughs> ஆ. ஆமாமாமா.
அதெல்லாம் ரொம்ப
இல்ல மரல வச்சு எடுத்துட்டு போறாரு. அவர் படம் பார்த்துருப்பாரு. சரி ஓகே. இது கடமைக்கு நம்ம படம் பேரு போட்டாச்சு. நம்ம ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு கடமைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாரு.
இல்லை இல்லை அதாவது ஒரு அவர் எப்படி மயக்கினாப்புல இல்லை ஹோசிமின், நம்ம சிவாவை எப்படி மயக்கிருப்பார் தெரியுமா?
ம்.
சார் உங்களுக்கு படத்தில் பாதி படம் ஜப்பானில் தான் சார். ஜப்பானா, சரி நம்ம தனியாக போனால் எங்கேயா சிக்கிப்போம், இப்படி டூராக போயிடுவோம் அப்படின்னு சிவா ஒத்துக்கிட்டாப்புல போட்டிருக்கு.
<laughs> நான் போனதே இல்ல. ஆ.
இதுதான் கதை. இந்த ஜப்பான் ம் ம் கிரீன் மேட்டா வச்சு
இல்ல எனக்கு அது ஜப்பானே டவுட்டா இருக்கு. நீ வேற. இங்க போய் பக்கத்துல எங்கேயாவது எடுத்துட்டு வந்திருப்பாங்க அவ்வளோதான். கிரீன் மேட்லாம் இல்ல. ஜப்பான் மாரி நெறைய இடம் இங்கேயே இருக்கு இந்தியாக்குள்ள அது.
இல்லை இல்லை ஜப்பான் போயிருக்காங்க.
ம்.
ஜப்பான் ஜப்பான் இண்டோ அந்த இது உறவெல்லாம் காமிக்கிறாங்கல்ல, அதாவது போகுது.
ஆ. சரி.
என்னென்னா இப்போ இந்த கரை ஒதுங்கின இவருக்கு சாப்பாடு இவன் சாப்பிட்டு சாப்பிட்டு அழிச்சிட்டு இருக்கான் அவர் ஒரு பக்கம் அவங்கள.
ம். ம்.
இருந்தாலும் அவன் ஊரை போய் அவனுக்கு காட்டணும்னு இவன் ஜப்பான்காரங்கிறத கண்டுபிடிக்கவே கொஞ்ச நாள் ஆகிடுது. அப்புறம் கண்டுபிடிச்சி அபத்தமாக கொடியை பார்த்தோன்னா அவன் அப்படி முழிக்கிறது அதோட கொடுமையாக இருந்தது அதெல்லாம்.
அதெல்லாம் ரொம்ப அபத்தமா இருந்ததுன்னு வச்சுக்கங்க. ஆ ஜ முழிக்கிறது. ஆ.
அப்புறம் ஜப்பானை கூட்டு போகிறார்.
இன்னைக்கு பாதி பேர் சென்னையிலே ம ஜப்பான் பாஷ பேசுறாங்க.
ஆ ஜாப்பனீஸ் இவருக்கே எட்டு மொழி தெரியும்னு அந்த பொண்ணு சொல்லுது.
பாண்டிச்சேரியில ஏகப்பட்ட பேர் பேசுறாங்க.
யார்?
ஆ.
Priya Anand ஓப்பனிங்கு அவங்க அப்பா கிட்ட.
புரியாது. ஆ. ஆமா.
அது நிழல்கள் ரவி நல்ல நடிகர், அவரை கூப்பிட்டு வச்சு தமிழ் ஆசிரியருங்கிறாங்க.
ம்.
தண்ணியை போட்டு அவர் இங்கிலீஷ்லேயே சலப்புறாரு.
<laughs>
சிவா ஒருத்தர் பத்தாதுன்னு யோகி பாபு அவரு பிரியா ஆனந்திட்ட என்னத்தை கண்டாரோ தெரியல, பின்னாடியே சுத்திட்டு இருக்காரு.
யோகி பாபு. ஐய்யயோ! யோகி பாபுலாம் கொடும. ஆமாமா. சுத்திட்டு இருக்கிறாரு.
பிரியா ஆனந்த் ஒரு அழகிதான்,
இல்ல அது யோகி பாபு வர சீன்லாம் நமக்கு மரண மொக்கையா இருக்கும்.
திராபையா இருக்குது.
ஐய்யயோ! அப்பா!
என்ன யோகி பாபுவும் ஒரு நல்ல நடிகர், சிவாவும் ஒரு நல்ல நடிகர், பிரியானந்தும் ஒரு நல்ல நடிகை.
ம். நல்ல நடிகர். நல்ல நடிகை.
இவ்வளோ நிழல்கள் ரவி, இந்த சுமோ வீரருமே நல்லா நடிச்சிருக்கிறாரு.
ம். ம். ஆமா. அவரு ஃபைட் பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு நல்லா இருக்கு. ஆ.
ஆ இருக்குது. இவங்க இவ்வளோ நல்ல கலைஞர்களை வச்சுட்டு ஒரு நல்ல படத்தை ஒரு அதான் நேற்று கூட யாரோ ஒரு ஃபங்க்ஷனில் சொன்னாங்க, இப்போல்லாம் ஸ்கிரிப்டே தமிழ் சினிமாவில் யோசிக்கிறது இல்லை.
ம்.
முன்னாடிலாம் டிஸ்கஷன் ஒன்று நடக்குங்க, இப்போ டிஸ்கஷன் நடக்குது ஒன்லி கதாநாயகிகளோட மட்டுமான்னு தெரியல.
ஆமாமா. ம். <laughs>
யோ டிஸ்கஷன் போடுங்கப்பா, ஒரு பத்து பேருக்கு காசை கொடுத்து உட்கார வச்சு கதையில சீனை டெவலப் பண்ணுங்க.
டீம் ஒர்க் பண்ணா ஆ.
என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
ஜெயிக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
டீம் ஒர்க் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
பண்ண ஆ எதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் இத்தனை பேர் ஸ்பாட்டில் போய் டே ஓயின்னு அவனுங்களை கத்துறதுக்கா?
கத்துறதுக்கு அது அது.
இது பண்ணுங்க. அதுதான் எனக்கு வந்து ஹோசிமின் திருப்பி வர்றாரு, சிவா ஜப்பான் அப்படின்னா நான் பயங்கர எதிர்பார்ப்போடு போனேன். அதில் பாதியை கூட பூர்த்தி பண்ணலன்னு சொல்ல ஆசை இருந்தாலும் போயிட்டு போகுது, இவ்வளோ காசை போட்டிருக்காங்க, அதனால் பூர்த்தி பண்ணாதான் சொல்லி இந்த படத்தில் சிவா பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு.
ம். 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 சிவா. ஆ நடிச்சிருக்காரு.
ஆமாம்
அவரு என்னைக்குனா நடிச்சிருக்காரு.
சரி, நல்ல மனுஷங்க கொடுப்பா, எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டு ஓகேவா.
சரி டயலாக் பேசியிருக்காரு. ஆ. ம். சரி. சரி, சரி. ஆ.
அந்த சுமோ வீரராக வர்ற Yoshinori Tashiro நடிச்சிருக்கிறாரு.
ம். அவரு நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பரா ஆ.
அவர் அவ்வளோ இப்படி நின்று கூட நமக்கு ஒரு ஆபாசமாக தெரியல.
ஆ ஊன் ஆமாமா. அவ்வளோ ஆமாமா.
அதான் அந்த சுமோவோட ட்ரெஸ்ஸிங்கு. அது மாதிரி priya anand அவங்க நல்லா நடிச்சிருக்குது அந்த பொண்ணு.
ஆ.
இந்த பாட்டெலாம் பாடுது.
ம். பாவம் ஏதோ வந்துட்டு போறாங்க.
ஒன்றே இல்லை, priya anand இருந்தாலும் இந்த படம் வெற்றி பெற்றும்.
ம்.
இந்த படம் எப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஓ! சரி, சரி. ஓ! அந்த ராசி.
ஒரு அந்த ராசி ஒன்று இருக்குது. இப்போ அந்தகன் கூட priya anand நடிச்சது பிரசா வெற்றி.
ம். ம். அதான் வெற்றி. ஓ!
அதுக்கு முன்னாடி உதயநிதி ஒய்ஃப் அவங்க கிருத்திகா உதயநிதி, அந்த படம் பேர் விஜய் சிவா priya anand தான் ஜோடி இதே இவருக்கு சிவாவுக்கு.
ஆமாமா. priya anand இருந்தாங்க. வெற்றி. சரி, சரி.
ஸோ அந்த ஒரு ஜோடி ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதா பார்ப்போம் பார்ப்போம்.
சரி அந்த ராசியிலேயே ஜெயிக்கட்டும். ஆ.
விடிவி கணேஷ் காமெடிங்கிற பொருளை கடிச்சு கொள்றாரு.
ம். ம்.
யோகி பாபு அவரும் இருக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் இது இல்லாமல் பத்தாவதுக்கு சதீஷ் வேற இருக்காரு.
ஐ
இந்த கதையை போய் நம்ம விடிவி கணேஷ் ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு ஆ சொல்றது போலீஸ் ஸ்டேஷனில் இன்னைக்கெல்லாம் போலீஸ்காரன்.
அ கதை சொல்றது. அதுவும் அந்த போலீஸ்காரங்கலாம் சார் இன்ட்ரெஸ்ட்டா கேட்கணும்.
ஆ
நமக்கே இன்ட்ரெஸ்ட்டா இல்லாம உட்காந்துருக்கோம்.
நிவாஸ் கே பிரசன்னாவோட மியூசிக்கில் அந்த கணபதி பாட்டு கணேசா பாட்டு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம். சம்மந்தம் இல்லாம வருது. ஆனா நல்லாருக்கு. ம்.
ராஜீவ் மேனனோட ஒளிப்பதிவும் பேரை படித்த பிறகுதான் ராஜீவ் மேனன் ஒளிப்பதிவுங்கிறதே தெரியுது.
ம். அப்பா! எப்பா சார் இந்த பேர தயவு செஞ்சு வெளிய சொல்லிடாதீங்க.
இது இல்லாமல் இன்னொரு பெரிய நடிகர் இருக்காரு, நம்ம ஸ்ரீநாத், டைரக்டர் கம் காமெடியன்.
ம். அய்யய்யோ!
ஜப்பானுக்கு கூட்டு போகிற ஏஜென்ட்டுன்னு சொல்லி.
பணம் வாங்கிட்டு திடீர்னு பத்து நிமிஷத்துல மாறிடுறாரு அப்படியே அந்த பக்கம்.
ஆமாம், மொத்தத்தில் இந்த சுமோ சுமோ அதான் நான் ஓப்பனிங்கே சொல்லிட்டேனே, ஒரு டாட்டா சுமோவை நிறுத்தி வச்சுருந்தா கூட சுற்றி சுற்றி பார்த்து வச்சிருக்கலாம்.
ஆ. ம். நல்லா பஞ்சோட சொல்லுங்க. ம். ம். அந்த சுத்து சுத்தல. இல்ல இப்ப வேற பஞ்ச் வேற பஞ்ச் அடிங்க.
சுமோ ஏம்மா வெயிலுக்கு ஏசி தேட்டரில் உட்காரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வாங்க.
ம். ஆ சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.